நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை. இது சென்னையிலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துலையும் பாண்டிச்சேரியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலியோட ஒரு ஒன் டே ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த செஞ்சிக்கோட்டை ஒரு ஒர்த்தான பிளேஸ் தாங்க. இந்த செஞ்சிக்கோட்டை பார்த்தீங்கன்னா அது வரலாற்றில் மிக ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ் இதுக்கு இருக்குங்க. ஸோ தேசிங்க ராஜா கேள்விப்பட்டிருப்போம். ஸோ தேசிங்க ராஜாவால் கட்டப்பட்ட கோட்டை தாங்க இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கோட்டை இருக்குது. ராஜா கோட்டை, ராணி கோட்டை அண்ட் இன்னொன்று சங்கிலி துர்க்கம்னு சொல்லிட்டு ஒரு மூணு கோட்டைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜ் ராணி கோட்டைங்க. ஆக்சுவலாக நம்ம வந்தது வந்து திண்டிவனத்துலேருந்து நம்ம ஒரு வேலையாக வந்தோம் திண்டிவனம். அங்கேருந்து ஒரு சடன் ஒரு பிளான் போட்டு ட்ரிப்பு தான் இங்கே செஞ்சிக்கு வந்தோம். ஸோ இங்கே நாங்கள் வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தேர்ட்டி டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ராஜா கோட்டை பார்க்க அனுமதி கொடுக்கல. அங்கே வந்து வரணும்னாக்கா த்ரீ ஓ கிளாக்கில் மேலே அனுமதி அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நைன் டு த்ரீ தான் அலௌடு ராஜா கோட்டை பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் வேணால் ராணிக்கோட்டை போய் பாருங்கள், அங்கே நாலு மணி வரைக்கும் அனுமதிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இமிடியேட்டாக கிளம்பி நம்ம ராம் ராணிக்கோட்டைக்கு வந்துட்டோம். கிருஷ்ணகிரி மலைக்கோட்டை அல்லது ராணிக்கோட்டை, இது வந்து வடக்கு பக்கத்தில் இயற்கையாக அமைந்த ஒரு மலைங்க. இது இது வந்து ஐநூறு அடி உயரம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாம் ஆண்டு வரை கட்டப்பட்டது. இது வந்து கிருஷ்ணகோன் அப்படின்ற ஒரு குறுநில மன்னரால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து இவருடைய பெயரால் இவருடைய பெயராலேயே இது வந்து கிருஷ்ணகிரி கோட்டை அப்படின்ற வரலாற்று இடம்பெற்றிருக்குங்க. இந்த கோட்டையில் வந்து நெற்களஞ்சியமும் மலையடிவாரத்தில் வந்து ஒரு பூவாத்தம்மன் கோவிலும் இருக்குங்க. ஸோ இது ராணிக்கோட்டை, ராஜா கோட்டை, இது ரெண்டுமே இது பார்க்குறதுக்கு வந்து அனுமதி சீட்டு வாங்கணும். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க பர் டே. ஸோ நீங்கள் ரெண்டு கோட்டையுமும் பார்க்கணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்கில் வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரெண்டு கோட்டையும் கவர் பண்ணலாம். ஸோ ராஜா கோட்டை கொஞ்சம் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் இது வரைக்கும் போனதில்லை. பட் ராணிக்கோட்டை இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ராணிக்கோட்டை இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம மெயின் ரோட்லேருந்து ராணிக்கோட்டையை வந்து நம்ம ஜூம் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராணிக்கோட்டையில் ஒரு நாலு தளங்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறுறவங்க வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மேலே போகணும்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு ஜூஸ் பாட்டிலோ ஏதாவது எடுத்துகிட்டு போங்க. ஸோ அதோட கூட ஸ்நாக்ஸ் ஐட்டம் எடுத்துகிட்டு போகலாம், அது உங்கள் விருப்பம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகளோட ப்ராப்ளம் இருக்குங்க, அதையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண ரெடியாக இருந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு ப்ரீ பிளான் இல்லாமல் சடனாக இங்கே கிளம்பி வந்ததால் எங்களால் அந்தளவுக்கு இதை ஃபினிஷ் பண்ண முடியல. ஸோ ராணிக்கோட்டை ஏறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறணும். அந்த மழை வேறு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். Thank you.
So இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை. இதில் ராணிக்கோட்டை கிட்ட தான் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா இதில் கிருஷ்ணகிரி கோட்டை போட்டிருக்கு. கிருஷ்ணகிரி கோட்டையானது கோனார் சமூகத்தைச் சேர்ந்த ஆனந்த கோன் என்பவரின் சகோதரர் கிருஷ்ண கோன் என்பவரால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த மலையானது முந்நூறு மீட்டர் சென்னை டு திருவண்ணாமலை போகிற வழியில் இருக்குது. மலையின் உச்சியை அடைய பல படிக்கட்டுகளும் நான்கு ஓய்வு மண்டபங்களும் உள்ளன. நூற்றி ஐம்பது மீட்டர் ஆகும் இதன் உயரம். ராஜகிரி மலையை விட குறைவே ஆகும். ராஜா மலையை விட இந்த மரம் மலை வந்து ஹைட்டு கம்மி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்பாறை படிக்கட்டுகளின் மூலம் மேலேறி சென்றால் கல்லாலான கிடங்குகளும் மண்டபங்களும் ரங்கநாதர் கோவிலும் மற்றும் அரசவை காண முடிகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம ஆல்ரெடி டைம் ஆயிருச்சு, த்ரீ தேர்ட்டி ஆயிருச்சு. ஃபோர் ஓ கிளாக் மேலே உள்ளே விட மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ராஜா கோட்டை, இதுதான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஸோ அங்கே தெரியுதுங்களா, அதான் ராஜா கோட்டை. ஆக்சுவலாக அங்கே உள்ளே விடலை, அங்கே மூணு மணிக்கு மேலே போனீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, nine to three o'clock இதுதான் அலோவ் அலோவ் பண்ணுற டைம் வந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்துக்கோங்க செஞ்சிக்கு, சப்போஸ் நீங்கள் ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருந்தாக்கா. ஸோ இது வந்து ராணிக்கோட்டை. இங்கே வந்து up to four o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது ரா இது கொஞ்சம் சின்னதாக தான், ஈஸியாக ஏறிடலாம். நீங்கள் ராஜா கோட்டை தான் ஏறுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இப்போ டைம் இல்லைன்றதால இப்போ ராஜா கோட்டை இன்றைக்கி நம்மளால் போக முடியல. அடுத்த டைம் வரும்போது நம்ம ராஜா கோட்டை கவர் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜஸ்ட்டு ராணிக்கோட்டை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே என்னென்னா இந்திய தொல்லியல் துறை செஞ்சிக்கோட்டை போட்டிருக்கு பாருங்கள். இது நீங்கள் பொறுமையாக படிச்சுக்கோங்க, இப்போ சொல்கிறது டைம் இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா குரங்குங்க நிறையா இருக்குது. ஸோ எதனா நீங்கள் சாப்பிட்ற ஐட்டம்லாம் வந்தீங்கன்னா பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் என் என்ட்ரன்ஸ். இது பெரிய ஒரு ஆலமரம் இருக்குங்க இல்லையா? Okay okay. ஆ
first time நீங்கள் பார்க்குறோம். நல்லா லைட்டெல்லாம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ண இடம் தெரியுதுங்களா? ஸோ அதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ ஃபுல்லாக நமக்கு இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ஹில்ஸ் தான். இது என்ன கொஞ்சம் டீசெண்டாக உங்களுக்கு படிக்கட்டு இருக்கும் ஏறத்துக்கு. எத்தனை படிக்கட்டுன்னு தெரியல. ஸோ ஓகே, ஸோ இது தெரியுதுங்களா?
ப்ரோ கையில் அது எத்தனை மணி குரங்கு வரும்.
Okay okay. சோப்பா ஃபஸ்ட்டு மண்டபம் வந்துருச்சு. ஸோ நாலு மண்டபம் சொன்னாங்க.
தம்பி குரங்கு கண்டிப்பாக வரும்.
கையில் தான் குச்சி வச்சிருக்கேடா.
குச்சி வச்சிருந்தா அது எப்படி வந்து பிடுங்குதுன்னு பாரு.
ஹை ஓ டயர்டாயிடுச்சு இங்கேயே.
குரங்கு உட்காந்து
ஆ இதுதான் ஃபஸ்ட்டு மண்டபம். ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு மூணு மடங்கு இருக்குது மேலே ஏறுறதுக்கு.
மூச்சு வாங்குதுங்க இங்கே.
மூச்சு திணற திணற. இப்போ நீங்கள் இறங்குறப்ப அப்படியே நான் நம்பணும்.
அங்கே பாரு மழை பெய்யுது தெரியுதா? அந்த மலைக்கு தெரியுதாடா? ஆனால் ஜூம் பண்ண முடியாது, நல்லா மழை.
கேமரா
சூப்பர்.
நீ பாதி வழியில் வச்சு செய்யாத போடா.
ஸோ லைட்டாக கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வச்சிருந்தோம்.
இறங்குறப்ப மழை பெஞ்சுச்சுன்னா ரிஸ்க் ஆகும்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கிளைமேட் இப்போ மழை வர மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ போயிட்டு இறங்கி வந்துடலாம். ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க. Time already four o'clock ஆயிடுச்சு. படிக்கட்டெலாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ நெட்டு குத்தாக இருக்குன்ட்டு. ஓப்பா, ஸ்டெப்ஸ் எவ்வளோடா இருக்கும்? ஆயிரமா இருக்கும்.
அவ்வளோதான்
ஆனால் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதுவே கஷ்டமாக இருக்குன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும்.
எது ராஜாமலை
இதெல்லாம் நீ ரெண்டு இடத்துல மூணு இடத்துல நின்று ஏறிடலாம்.
இப்போ வேறு சாப்பிட்டது வேறு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வச்சு செய்யுது.
நான் வாங்க சரியாக தண்ணியே சாப்பிடுவோம் சார்.
அதாவது லிக்விட் மாதிரி சாப்பிட்ருக்கணும், இந்த ஜூஸ் ஏதாவது. சோபா, எவ்வளோ எவ்வளோ பெரிய மலை, சிங்கிள் பாறை. மகாபலிபுரத்தில் ஒரு ஒரு நெய் உருண்டை அந்த அளவுக்கு இருக்குது. அது பாரு, ஓப்பா, சுற்றி மலைங்க தான் இருக்குது. அங்கே இருக்க அங்கே மெயின் ரோடு, அதில் தான் நடந்து வந்துடணும். இன்னும் அங்கே போகணும் நம்ம உச்சிக்கு. ஏய், இந்த கேமரா பேக்கை தூக்கி வைண்டா. பாரு எவ்வளோ பெரிய ஒரு பாறை. இது ஒரே பாறையாக இருந்திருக்கு, இப்போ நடுவில் பிளவு பிளந்துட்டுருக்கு நடுவுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அங்கே பாறைக்கு நடுவில் சின்ன சின்ன கல்லெல்லாம் வச்சு முட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த பாறையை அடிக்க அது மேலே சுண்ணாம்பு செங்கலை வச்சு பூசியிருக்காங்க, கைப்பிடி சோறு மாதிரி. எப்பா டேய் அப்பா, நல்ல ஒரு சீனரிஸ். என்ன ஒன்று மூச்சு வாங்குது. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு மலையில ஏறணும் அப்படி தான். ஓப்பா,
அதான் பார்த்தீங்கன்னா ராஜா
பார்த்தீங்கன்னா குகை. அம்மா
தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தர் என்னங்க பண்றது?
சுபா, படிக்கட்டு செம்மையா. அம்மா, ஒரு ஒரு படிக்கட்டு முக்கா முக்கா அடி இருக்கும் போல. பார்த்துக்கோங்க, ஒரு அடிக்கிட்ட இருக்கு ஒரு சில இடத்துல எல்லாம். அப்பா, நல்ல ஒரு ஸ்டாமினா உங்களுக்கு இருந்ததுன்னா ஒரே நாளில் நீங்கள் இந்த ரெண்டு மலை ஏறிடலாம், ஏறி இறங்கிடலாம். ப்ளஸ் வெயிட்டு லக்கேஜில் எதுவும் வச்சுக்காதீங்க. ஒன்லி ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் போதும். பின்னாடி ஒரு பெரிய பேக் வேறு மாட்டிகிட்ருக்கேன். ஸோ அது ஒரு பக்கம் வேறு இழுக்குது.
மூச்சு வேணா ஓடி
இவன் ஒருத்தன் பயப்படுறான். தண்ணி குடுறா, மூச்சு வாங்குதுன்னா தண்ணி குடிக்கணும். ஐயோ, முந்நூறு மீட்டர் ஹைட்டு அப்படின்னா ஆயிரம் அடி பூமியிலேருந்து. இப்போதைக்கு நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டோம். ஏன்னா ரெண்டு ரெண்டு குகை தாண்டிட்டோம். இன்னும் மேலே ரெண்டு குகை இருக்குது. மேலே மேகம் வேறு கருத்துக்கிட்டே வருது, மழை வர மாதிரி இருக்குது. சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஆ பேசி பேசி நாக்கு தள்ளுது. ஸோ இப்போ நான் பேசாமல் மேலே ஏறணும். அம்மா அப்பா அப்பா சாப்பிட்டது அதுக்குள்ளே சிரிச்சிருச்சு. ஆ தெரியுதுங்களா? ஆ உன்னோட நான் அதிகமாக சாப்பிட்டேன்டா. சோபா ஆ சூரியனே இல்லை, இருந்தாலும் இவ்வளோ வேர்வை கொட்டுது. ஃபுல்லாக ஸ்வெட் ஆகுது. சோப்பா மூச்சு வாங்குது.
என்னால முடியலடா.
ஸோ உங்களோட ஹெல்த்து எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மலையை வந்து ஒரு முறை ஏறி பாருங்கள். பிபி சுகர் எதுவும் வராது. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், தெரியுதுங்களா? அவ்வளோதான், அது லாஸ்ட்டு அந்த ஒரு குகை. அது உள்ளே போனோம்னா ஃபினிஷ் நினைக்கிறேன். ஹோப் இறங்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம் பாருங்கள், அப்படியே ஒன்று மேலே ஒன்று தான் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இங்கே மட்டும் தான் கொஞ்சம் சிமெண்ட் போட்டு பூசி இருக்கிறாங்க. ஆமாம், ம் ம் ராஜா மலை தெரியுதுங்களா? ஆமாம், மேலே போயிட்டு வந்துடலாமா? மொபைல் டவர் இருக்குது. அங்கெல்லாம் நல்ல மழை, அங்கேருந்து இந்த பக்கம் அப்படியே வருது. நல்லா தெரியுது. இந்த மழை கிட்ட கிட்ட மழை வந்துருச்சு. தெரியுதாடா? கிட்ட வருது. ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும் தெரியல. போயிட்டு வந்துடலாம்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி. பட்டு வந்துட்டோம், உச்சிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான். ஓகே, இங்கே ஒரு சில ஃபேமிலிஸ் ஏறி இறங்கிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். டைம் இப்போ ஃபோர் ஃபிஃப்டீன் ஆகுது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இன்னும் டைம் இருக்குது. பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இது உள்ளே ஏறி போகலாம். பட் இப்போ இருக்கிற ஸ்டாமினாவை பார்த்தா உள்ளே போகிறதுக்கு தோணலை. ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. ராஜாக்கோட்டையில் மழை பெய்யுது இப்போ. இங்கேயுமே தூரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? டைம் இல்லை நமக்கு. தண்ணியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தூரல் போடுறது. ஓகே, ஸோ நம்ம பிளானை பாஸ் பண்ணிவிட்டு கீழே போகலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் வரலாம். மழை நிறையா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், நம்ம கீழே இறங்கலாம், டைம் இல்லை. ஸோ பிளான் பண்ணிட்டு இன்னொரு நாள் வரலாம். தெரியுதுங்களா? அங்கே ராஜாக்கோட்டை நல்ல மழை அந்த இடத்துல. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இங்கே இருந்தோன்னா இங்கேயும் மழை ஸ்டார்ட் ஆயிரும், நனைஞ்சிரும் ஃபுல்லாக. ஓகே, கீழே போகலாம்டா வாடா. எல்லாம் ஆ ஃபைவ் மினிட்ஸில் மழை வந்துடும், கீழே போயிடலாம். இன்னொரு நாள் வந்து பொறுமையாக எடுக்கலாம். பாய் பாய் பாய். அப்பா, ஆல்மோஸ்ட் நம்ம ஏறிட்டோம். மழையின் காரணமாக பயணம் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு. அதனால் நம்ம இன்னொரு நாள் வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக மழை. பார்த்து மெதுவாக இறங்கணும் இதில் நீங்கள். அதுக்கு தான் இந்த கைப்பிடி கொடுத்துருக்காங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இறங்குனீங்கன்னா கீழே வந்து அடிபடும்.
தம்பி அங்கே போயிடலாமா? இங்கே மழை பெய்யுது.
ஆ போயிடலாம் போயிடலாம், அந்த இதுக்கு போயிடலாம்.
அந்த இதுக்கு போயிடலாங்க.
ஆ இறங்குறது ஈஸியாக தான் இருக்குது, ஏறது மூக்கு வாங்க மூச்சு வாங்குது. இறங்கும் போது ஒன்றும் தெரியல. பட் மழை வந்துருச்சு, சீக்கிரமாக அடுத்த குகைக்கு போயிடணும். பார்த்தீங்களா, சொல்லி மட்டும் டூ மினிட்ஸ் கூட ஆகல, அதுக்குள்ளே மழை வந்துருச்சு.
கர்ம கர்ம, எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
சே சே
ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும்.
மழை வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ மழை மாட்டிக்கிட்டோம். பிளான் பண்ணாமல் வந்தோம்னா இப்படி தான் மாட்டிப்போம். சுத்தமாக மழையில் நனைஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட பாதி நனைஞ்சிட்டோம். ஸோ இதுக்கு மேலே வீடியோலாம் எடுக்க முடியாது. ஸோ இதை சேஃபாக நம்ம பேக்கில் வச்சுட்டு கீழே இறங்கி போக வேண்டியதான். மழை நிற்கும்னு வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பாக நிற்காது. ஏன்னா அந்தளவுக்கு இருட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ராஜா மழையே தெரியல, அந்தளவுக்கு மழை செம்மையாக பெய்யுது. அங்கேருந்து வானம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போயிட்டு இருக்கு, திண்டிவனம் பக்கமாக போயிட்டுருக்கு. திண்டிவனம் பக்கம் நம்ம காற்று செம்மையாக அடிக்குதுங்க, காற்று மழை எல்லாம். ஸோ நீங்கள் பிளான் பண்ணாத மார்னிங் வந்துடுங்க, மழை வெயில்லாம் பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.